இன்றைய மன்னா சகரியாவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். சகரியா நான்கு ஆறு. அப்பொழுது அவர், செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு பலத்த காரியங்களை செய்ய முடியும். இந்த வார்த்தை சொல்லுகிறது பலத்தினால் அல்ல பராக்கிரமத்தினால் அல்ல. கர்த்தர் நமக்கென்று ஒரு பலனை கொடுத்திருக்கிறார். சில நேரங்களில இந்த பலத்தை கொண்டு நாம் எல்லா காரியங்களையும் செய்ய முடியாது. நம்முடைய பராக்கிரமத்தினாலே எல்லாவற்றையும் செய்ய முடியாது. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவராலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். தாவீது சொல்லுகிறார், உம்மாலே ஒருவனாக ஒரு சேனைக்குள் பாய்ந்து ஓடுவேன் என்று. அது மாத்திரமல்ல, வேதத்தில் அநேக இடங்களிலே கர்த்தருடைய ஆவியானவர் உரைக்கிறதாவது, கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனிதன் மேல் இறங்கி வந்து சில வார்த்தைகளை சொல்லும்போது அப்படியே அது நடந்திருக்கிறது. எலிசா என்ற மா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் சொன்ன வாக்குகள் எல்லாம் பலித்தது. அநேக தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டு கர்த்தருடைய ஆவியினா ஆவியானவரால் ஏவப்பட்டு அநேக வார்த்தைகளை உரைத்தார்கள். அதையெல்லாம் அப்படியே நடந்தது. கர்த்தருடைய ஆவியானவர் பலத்த கிரியைகளை உங்களுக்கு எனக்கு செய்ய வல்லவர். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை கர்த்தர் நமக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய ஆவியானவரால் எல்லாம் ஆகும். உங்களால எதெல்லாம் முடியலையோ, உங்க பலத்தினால பராக்கிரமத்தினால எதெல்லாம் முடியலையோ, சோர்ந்து போயிருக்கிறீங்களோ, கர்த்தருடைய ஆவியானவரால் எல்லாம் ஆகும். உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்து தர அவர் வல்லவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மாலே எல்லாம் ஆகும். உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு கொடுக்கிற பலனுக்காக, கிருபைகளுக்காக, வல்லமைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டுன்னு இருக்கப்பா. கர்த்தருடைய ஆவியினால எல்லாம் ஆகும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்க பலத்தை சார விரும்பவில்லை, உம்முடைய ஆவியானவரை சார்ந்து கொள்கிறோம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி உற்சாகப்படுத்த உம்முடைய ஆவியினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பிக்கொண்டே இருப்பீராக. உம்முடைய வல்லமையும் உம்முடைய பலனையும் உம்முடைய அற்புதங்களையும் எங்களுக்கு செய்வீராக. ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.